ஜோதி சார், நீங்க நான் தலைப்பை சொல்லிட்டேன், நீங்க ஒரு சிஐடியினுடைய பொதுச் செயலாளர். ஐயா, அந்த விபத்திற்கான காரணங்கள் என்ன? நெல்லை மண்டலத்திலிருந்து உங்களுடைய காரணங்களை சொல்லுங்கள் திரு ஜோதி.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அரசு போக்குவரத்து கழகம் வந்து கிட்டத்தட்ட 22 கழகங்களாக பிரித்து செயல்பட்டு வருது. சிறப்பான செயல்பாடு மூலமாக பல விருதுகளை எல்லாம் கடந்த காலத்தில் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் தற்பொழுது சில ஆண்டுகளாகவே பராமரிப்பு என்பது மிகப்பெரிய மோசமாக போய்கிட்டு இருக்கு.
சரி,
இப்போ நம்முடைய நெறியாளர் ஐயா அவர்கள் சொன்ன அடிப்படையில் நேற்று நடந்த அந்த விபத்து என்பது ஒரு கோர விபத்து. அது முழுக்க முழுக்க டயர் வெடித்து தான் இந்த ஃபோர்வேலேருந்து அந்த சைடுக்கு போயிருக்கு. போய் எதிரே வந்து இரு வாகனத்தில் ஓட்டி வந்த அந்த நண்பர்கள் கிட்டத்தட்ட 9 பேர் இறந்திருக்காங்க.
ஆமா,
மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பொதுவாக பேருந்து பராமரிப்பில் ஒரு 3 ரகமாக எடுக்கலாம். ஒன்று, பேருந்து பராமரிப்புக்கு தேவையான பர்ச்சேஸ் பொருட்கள் வாங்குவது. அது மாதிரி பேருந்தை பராமரிப்பதற்கான பணியாளர்கள் காலி பணியிடங்களை நிரப்புவது. இப்படி இந்த வகையில் இங்கே மிகப்பெரிய தவறு என்பது ஏற்பட்டு வருது. இந்த டயர் என்பது முன்னாடி வாங்கின டயர்கள் தரமான டயராக வாங்கியிருக்காங்க. இப்போ சமீபமாக இந்த ஆட்சியில் இந்த டயர் என்பது குறைந்த விலை டயர் மாட்டப்படுகிறது. அப்புறம் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஃப்ரண்டில் ஓடக்கூடிய டயர் என்பது ஆர்சி பொருத்தப்பட்ட டயர் ஓட்ட மாட்டாங்க. அதாவது ரீபட்டன் போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த டயரை வந்து பொருத்துவதுக்கு இல்லை, ஒரிஜினல் டயர் மட்டும்தான் ஃப்ரண்டினுடைய வண்டியினுடைய பேருந்துடைய முன்பகுதியில் மாட்டுவாங்க. ஆக இந்த விபத்து நடந்த அந்த பேருந்தில் அந்த டயர் மாற்றி மாட்டப்பட்டிருக்கு. ரீக்கு ஆர்சிடி டயர் மாட்டப்பட்டது, வல்கனைசிங் செய்த டயர் மாட்டப்பட்டது தான் எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. அதனால் டயர் வெடித்து வலது பக்கமாக போய் வலதுபுறத்தில் வந்த அந்த வாகனங்களின் மோதி பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க இந்த டயர் பர்ச்சேஸ் பண்ணுறது, டயரை பராமரிக்கக்கூடிய பணியாளர்களுடைய காலி பணியிடங்கள், இப்படி பல்வேறு வகையில் நிர்வாக கோளாறு என்பது இருக்குது. பொதுவாக ஐயா சொன்ன மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஐசியூவில் இருக்கா அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய ஆஸ்பத்திரியை கட்டிட்டு அந்த ஆஸ்பத்திரியில் ஊசி மருந்து இல்லாமல், ஊசி போடுறதுக்கு டாக்டர் இல்லாமல் மிகப்பெரிய ஆஸ்பத்திரியை கட்டி பல பலான்னு வந்து அரசியல்வாதிகள் அமைச்சர்கள்லாம் திறந்து வச்சா அது மக்களுக்கு எப்படி பயன்படாதோ, அதே மாதிரி தற்போது கூட பார்த்தீங்கன்னா வால்வோ பேருந்துலாம் விட்டுருக்காங்க. இந்த வால்வோ பேருந்துலாம் விட்டுருக்காங்கன்னா அதுக்கான பராமரிப்பு என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஒரு பேருந்துக்கு பராமரிப்பு என்பது 0.78, கிட்டத்தட்ட 8 பாயிண்ட் வச்சுக்கலாம். ஒரு முக்கால், ஒரு வண்டிக்கு வந்து ஒரு முக்கால் பராமரிப்பு பணியாளர் என்பது தேவை. ஆனால் தற்பொழுது இன்னைக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஓடக்கூடிய வாகனங்கள் பேருந்துகள் என்பது 1000க்கும் மேற்பட்ட பேருந்துகள். அந்த பேருந்துகளுக்கு இருக்கக்கூடிய மொத்த பராமரிப்பு பணியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 270 பணியாளர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னா 1000க்கு 280 பேர் இருக்கணும். 1000க்கு மேற்பட்ட பேர் கிட்டத்தட்ட ஒரு 900 பராமரிப்பு பணியாளர்கள் இருக்கணும். 1998 இந்த அரசு போக்குவரத்து விரைவில் வந்து பணி நியமனம் செய்யப்பட்டதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளாக புதிய பராமரிப்பு பணியாளர்கள் டெக்னீஷியன் என்பது பணி நியமனம் செய்யப்படவில்லை. இப்பொழுது தொடர்ச்சியாக ஓய்வு பெற்றுக் கொண்டே போறாங்க. பணி சுமையின் காரணமாக இந்த ஆட்சியில் பல பேர் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதனால் இப்போ இருக்கக்கூடியது கிட்டத்தட்ட 270 பேர் தான் இருக்கிறதாக எங்கள் புள்ளி விவரங்கள் சொல்லுது. 2026 இதுலேயே ஒரு 58 பேர் வெளியே போயிடுவாங்க. ஆக 1000 பேருந்துகளை பராமரிப்பதற்கு 200 பேரை வைத்துக் கொண்டு எப்படி பராமரிப்பு செய்ய முடியும்? இதுதான் மிகப்பெரிய சிக்கல். இந்த ஆட்சி வந்த பின்னாடி ஒரு 685 பேர் மொத்தமே டிரான்ஸ்போர்ட் அரசு போக்குவரத்து கழகம் 1,52,000 பேர் வேலை பார்த்த இந்த போக்குவரத்து கழகத்தில் இன்னைக்கு 1,12,000 குறைஞ்சிருக்குது. அதில் இந்த 5 ஆண்டுகள் எடுக்கப்பட்ட பணி நியமனம் கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை 685 பேர் தான். அந்த 685 பேர் இப்போ டெக்னீஷியன் கொஞ்சம் பேர் ஒரு 360 பேருக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃபு பணி நியமனத்துக்கான எக்ஸாம் எழுதியாச்சு. 6 மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. அவர்களுக்கும் பணி நியமனம் ஆணையம் கொடுக்கல. இவ்வளவு பெரிய பெரிய பொதுத்துறையில் வெறும் 685 பேரை மட்டும் பணி நியமனம் கொடுக்குது. அதுவும் பராமரிப்பு பணியாளர் ஒருத்தர் கூட கிடையாது. அதில் டிஎன்சி டிரைவர் கம் கண்டக்டர் தான். இப்படி 2 லைசன்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது 3000க்கும் மேற்பட்ட காலி பணியிடத்தை நிரப்புவதாக அரசு போக்குவரத்து கழகத்தில் எக்ஸாம் வச்சு அதுவும் இப்போ முழுமையாக அன்னைக்கு பணி நியமனம் வழங்கப்படவில்லை. இப்படி இந்த ஆட்சியில் 40,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடம் அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்குது. அந்த போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய பணி நியமனம் இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் கடுமையாக கஷ்டப்பட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல அவர்களுக்கு வேலை வழங்கி மேலும் மேலும் இந்த பொதுத்துறை நிறுவனமான போக்குவரத்தை மேம்படுத்தலாம், விபத்துகளை தடுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 18,000 பேர் தமிழ்நாட்டில் விபத்துல இறக்கிறதாக புள்ளி விவரங்கள் வருது. இந்தியாவிலேயே விபத்துல தமிழ்நாடு தான் இப்பொழுது 2வது இடத்துல வருது. தற்போது முதலிடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி சாலை சரியான சாலை பராமரிப்பு கிடையாது. ஒரு சாலையில ஒரு பள்ளம் விழுந்துச்சு அப்படின்னா அந்த சாலையை ஒரு விபத்து நடந்து யாராவது மரணித்த பின்னாடி தான் அந்த சாலையை சரி செய்யக்கூடிய நிலைமை என்பது இன்னைக்கு ஆட்சியாளர் மத்தியில் இருக்குது. இந்த போக்கை களையணும். அதிலும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தினுடைய எம்டி அவர்கள் அந்த எம்டியுடைய நடவடிக்கை எப்படின்னு கேட்டீங்கன்னா பேருந்துகளை பராமரிக்கிறதுல பழுதான மட்டும் தான் பராமரிக்கிறாங்க. இப்போ எங்கள் பேருந்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வீக்லி மெயின்டெனன்ஸ் இருக்கு, மந்த்லி மெயின்டெனன்ஸ் இருக்கு, இயர் மெயின்டெனன்ஸ் இருக்கு, 6 மந்த் மெயின்டெனன்ஸ் இருக்குது. இப்படி எந்த மெயின்டெனன்ஸும் அந்த விரைவு போக்குவரத்து எம்டி வந்து பண்றது கிடையாது. அந்த மெயின்டெனன்ஸை பூரா அவர் எப்படி பண்றதுனா, வண்டி பழுதானா மட்டும் பிரிச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா சரி,
ஆக வண்டி பழுதாத வரைக்கும், வண்டி விபத்து ஏற்படும் வரைக்கும் இப்படி செய்யாது மிகப்பெரிய இது. இது நிர்வாக கோளாறு எக்கச்சக்கம் இருக்குது. இதை கண்காணிப்பதற்கு போக்குவரத்து அமைச்சர் அவர்களும் இந்த அரசும் முன்வர வேண்டும். இது மாதிரி பொதுமக்களுடைய உயிரை பறிபோவதற்கு ஒருபொழுதும் தொழிற்சங்கம் CITU ஏற்றுக்கொள்ளாது. இதுக்கு மாற்று நடவடிக்கை என்பது தேவை என்பதுதான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக தோழர் ஜோதி, இந்த நிகழ்ச்சியில இந்த விபத்துகள் ஒட்டுமொத்த சமூகத்தை மிகப்பெரிய பதட்டத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதுக்காக ஆம்னி பஸ் குறித்து நாம போக முடியாது. இன்னைக்கு கிறிஸ்துமஸுக்கோ நாளைக்கு பொங்கலுக்கோ 5000 ரூபா கொடுத்து எங்களால் பயணிக்க முடியாது. இதற்கு தீர்வு சொல்லுங்க திரு ஜோதி.
அதாவது அரசு போக்குவரத்து கழக பேருந்துல சாமானியர்கள் தான் பயணிக்காங்க. அன்னைக்கு ஐயா சொன்ன மாதிரி விழா காலங்களில் 3000, 5000, 8000 வரைக்கும் கூட போகுது. ஆக நமது அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் ஏறினால் பாதுகாப்பாக நாம் நம்முடைய ஊருக்கு செல்லலாம், பாதுகாப்பாக பள்ளிக்கூடத்துக்கு செல்லலாம், பாதுகாப்பாக அரசு அலுவலகத்தை நம்ம வேலை செய்யலாங்கிற அந்த நம்பிக்கையை அரசு உருவாக்கணும். அதுக்கு மிக முக்கியமானது வந்து பராமரிப்பு. இன்னொன்று என்னென்னா முக்கியமானது நான் சொல்ல வேண்டியது, ஓட்டுநர்களை ஒரு நாள் டியூட்டி என்பது 8 மணி நேரம் டியூட்டி. அது மில்லாக இருந்தாலும் சரி, அலுவலகம் இருந்தாலும் சரி, இப்படி நடக்கு. ஆனால் அரசு போக்குவரத்து கழகத்தில் தொடர்ச்சியாக 18 மணி நேரம், 16 மணி நேரம், 20 மணி நேரம் தொடர்ச்சியாக ஓட்டுநரை பணிபார்க்கக்கூடிய ஒரு கட்டாயப்படுத்தக்கூடிய நிலைமை இருக்குது. இதுக்கு காரணம் ஆட்கள் பற்றாக்குறை. ஆட்கள் பற்றாக்குறை. இந்த அரசு உரிய காலத்தில் காலி பணியிடங்களை நிரப்பியிருந்தால் இந்த பற்றாக்குறை ஏற்பட்டிருக்காது. அதனால் அவர்கள் பேருந்து இயக்குவதற்கு அதிகாரிகள் ஓட்டுநர்களை, நடத்துனர்களை கட்டாயப்படுத்தி பணி பார்க்க சொல்றாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இரவு நேரங்களில் பயணிகளுடைய உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்தாக மாறுது. ஒரு பேருந்து இயக்க வேண்டும் என்று நினைத்து ஓட்டுநர் நடத்துனர்களை அதிகமாக நேரம் வேலை வாங்க வேண்டும் என்று நினைத்து பொதுமக்களுடைய உயிர்களுக்கு இன்னைக்கு உழவைக்கக்கூடிய நிலைமை இருக்குது. பொதுமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய பிரச்சனையில போறாங்க. ஒருத்தர் மருத்துவ பிரச்சனைக்கு போவார், ஒருத்தர் கல்யாணத்துக்கு போவார், ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போவார், ஒருத்தர் காலேஜுக்கு போவார். இன்னும் பல்வேறு வகையில் பொதுமக்கள் பல்வேறு திசையில பயணிச்சுட்டு இருக்காங்க. அரசு பேருந்தில் போனால் நாம சிறப்பாக நம்முடைய பணிகளை செய்யலாம்னு போறாங்க. அந்த நம்பிக்கையே இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியாக மாற்றிருக்குது. ஆக காலி பணிகளை நிரப்ப நான் ஒன்று சொல்லிக்கிறேன் முக்கியமான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 69% இடஒதுக்கீடு அப்படி என்று மார்த்தட்டி சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 50% பட்டியல் சமூகத்திற்கு 19% இருக்கு. இன்னைக்கு கான்ட்ராக்ட் மூலமாக பல ஆயிரம் பேர் இன்னைக்கு போக்குவரத்து கழகத்தில் வேலைக்கு ஆள் எடுத்திருக்கீங்க. இதுல எங்க இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஓட்டுநர்கள் முறையான பயிற்சி கிடையாது. இப்படி இடஒதுக்கீடை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அரசாக இன்னைக்கு திமுக அரசு மாறி வருது. இப்படி எல்லா துறையிலும் நீங்க டி பிரிவு, சி பிரிவு எல்லாத்துலேயுமே கான்ட்ராக்ட் முறை கொண்டு வருது. இதனால் விளிம்பு மக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பை இந்த அரசு பறிச்சிருக்குது. இதனால பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல கலைஞர் அவர்கள் தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக மாற்றினார். இன்னைக்கு அவருடைய பையன் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு அரசு பேருந்துகளை எல்லாம் இன்னைக்கு தனியார் நிறுவனத்திற்கு கொடுக்கக்கூடிய நிலைமை. சென்னையில 5 பணிமனைகளை இபஸ் என்ற பெயர்ல இன்னைக்கு தனியாருக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் மக்களுடைய வரிப்பணம், தொழிலாளருடைய உழைப்பு, கோடிக்கணக்கான சொத்துக்களை இன்னைக்கு கொடுக்குறாங்க. அந்த இபஸ்ஸுக்கு இன்னைக்கு 83ல இருந்து 88 வரைக்கும் கொடுக்குறாங்க. அரசு போக்குவரத்து கழகத்துக்கு கேட்கக்கூடிய பணம் என்பது வெறும் கிலோமீட்டருக்கு 55 ரூபா. இதே அரசு தரம் எடுக்குது. ஆக சட்டமன்றத்திலேயே நம்முடைய முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லும் பொழுது இந்த துறை என்பது சேவைத்துறை, இது லாபத்துறை அல்ல.
கண்டிப்பா
எங்களுடைய தலைவர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள் கேட்டாங்க, லாபத்தில் நாங்கள் கொண்டு வர முடியும்னு. அப்போது அம்மையார் அவர்கள் கனிவோடு சொன்னாங்க, இது சேவைத்துறை, பொதுமக்கள் பயன்பட வேண்டும், தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியில போக்குவரத்து கழகம் மிகப்பெரிய பங்காற்றுது என்ற அடிப்படையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை திட்டமிட்டு திமுக தனியார் மயப்படுத்துவது, இடஒதுக்கீடை குழி தோண்டி புதைப்பது, இப்படி பல்வேறு வேலைகளை செய்து வருகிறது.
கண்டிப்பாக நிச்சயமா
இதனால் வளர்ச்சியடையக்கூடிய அந்த தமிழகம் மீண்டும் வளர்ச்சி பின்னோக்கி செல்வதற்கான வழிகளை இந்த அரசு செய்து வருகிறது. ஆகையால் இதை முறைப்படி நடத்த வேண்டும்.
கண்டிப்பா
பராமரிப்பு மற்ற உள்ளிட்ட எல்லா பணிகளையும் சட்டத்துக்கு உட்பட்டு, நிலையானைக்கு உட்பட்டு செய்ய வேண்டும். ஒன்று சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒவ்வொரு பணிமனையிலும் பார்த்தீங்கன்னா அரசு ஆளுங்கட்சி சேர்ந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் பணிக்கு செல்லாமல் இருக்காங்க.
கண்டிப்பாக எடுத்துக்கொள்கிறேன்.
இன்னைக்கு பேருந்தில் ஓட்டுவதற்கு ஆள் இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது ஒரு 2000க்கு மேற்பட்டவங்க வேலைக்கு போகாம ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தை வேலைக்கு இருக்காங்க.
ரைட், ஓகே,
உடல் பாதிப்பு ஏற்பட்டவங்க கூட இந்த வேலையை தர்றதில்லை. வேலைக்கு போகாம பல பல ஆயிரம் கோடிகள் இன்னைக்கு விரயமாக்கிட்டு கருத்தை நான் பதிவு பண்றேன்.
நன்றி தோழர் ஜோதி.
நன்றி.